வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Amit வந்து Vinoth கிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி புலம்புறாரு. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Amit வந்து ஒரு விஷயத்தை வந்து டிஃபெண்ட் பண்ணி பேசும்போது அவர் வந்து லைக் ஃபுல்லாக கன்வே பண்ணுறதுக்குள்ளே நான் வந்து திக்கி திக்கி பேசுகிறேன் தமிழில் அப்படின்றதுனால நான் வந்து என்னால் ஒரு விஷயத்தை கன்வே பண்ண முடியல. உடனே எல்லாருமே வந்து ஓகே நான் ஒழுங்காக டெலிவர் பண்ணல, அதனால் என் மேலே தான் மிஸ்டேக் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க அப்படின்றத வந்து Vinoth கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே Vinoth வந்து உங்களுக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷ்லேயே பேசிடுங்க, அதில் என்ன இருக்குது, உங்களுக்கு இங்கிலீஷ் சரளமாக வரும்ல, நீங்கள் இங்கிலீஷில் எல்லாத்தையும் அடிச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இந்த ஷோவில் ஆமாம் இல்லை தமிழில் தான் பேசணும்ல அப்படின்ற மாதிரி Vinoth உடனே ரியலைஸ் பண்ணுறாரு. ஆமாம், நம்ம இங்கிலீஷில் பேசினா ஒரு சில பேருக்கு புரியும், ஒரு சில பேருக்கு புரியல அப்படின்னா அதுவும் தப்பு. அண்ட் then இந்த ஷோவில் நம்ம தமிழில் தான் பேசணுன்ற ரூல் இருக்குது, அதனால் அதையும் என்னால் மீற முடியாது. ஈவன் விஜய் சேதுபதி சார் வீக்கெண்ட் ஷோவில் வர்றப்பையும் வந்து ஷார்ட்டாக முடிங்க ஷார்ட்டாக முடிங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்களே தவிர்த்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம். அண்ட் then அதை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டைம் எடுத்துக்கிறோம். அப்படின்ற பட்சத்தில் நம்மளோட பாயிண்ட்ஸ் வந்து வேலிட் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க அப்படின்றத வந்து ஃபீல் பண்ணி Amit வந்து சொல்கிறாரு. ஸோ இது வந்து அவரோட கேமை பாதிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாதிக்கும். அதனால தான் இந்த விஷயத்தை பதிவு பண்ணுறாரு அப்படின்னே சொல்லலாம். மேபி வீக்கெண்ட் ஷோவில் விஜய் சேதுபதி சார் வந்து இதை அட்ரஸ் பண்ணால் அவருக்கு வந்து ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். Let's see என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ தான் விஜய் பார்வதி கூட அவர் வந்து ஒரு காம்பினேஷன்ஸில் இந்த வாரம் வெளியே தர்றாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விஜய் பார்வதிக்கு வந்து நிறைய இன்புட்ஸ் வந்து அவங்க கொடுக்குறதையும் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. Not only to Vijay Parvathy, even வியானாக்கும் வந்து பார்த்திங்கனாலும் சரி, and then Kamaruddin Parvathy and then Aurora விஷயத்தில் அரோராக்கும் சரி நிறைய இன்புட்ஸ் வந்து அவர் வந்து கொடுக்குறாரு. பட் அவர் வந்து ஒரு பாயிண்ட்ஸை எடுத்து வைக்கிறதுல கொஞ்சம் தடுமாறுறனால அவருக்கே அவர் மேலே ஒரு டவுட் வந்து அந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து Vinoth வந்து ஷேர் பண்ணாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.